Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம சிவா தீவிரமா சிந்துவை தேடிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே டைம்ல சிந்துவோட வந்த அந்த ஆபீசர்ஸ் எல்லாமே தேடி பார்க்குறாங்க. ஆனா அவங்க கண்ணுலயும் சிந்து மாட்டவே இல்லை. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இருட்ட போகுது, இதுக்கப்புறமும் தேட முடியாது, இதுக்கப்புறம் அவங்க கிடைக்க மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு ஏதாச்சும் மிருகம் வந்து இழுத்துக்கிட்டு போய் சிந்துவோட பாடியை சாப்பிட்ருக்கோம், அதனால நம்ம இதுக்கப்புறம் தேடுறதே வேஸ்ட்டு, நீங்க போய் செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் பாருங்க அப்படின்னு சிவா கிட்ட சொல்றாப்ல. ஆனா சிவா இருந்துகிட்டு அதெல்லாம் முடியவே முடியாது, சிந்து இங்க தான் எங்கேயோ இருக்கா, உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இதுக்கப்புறம் இருட்டிடுங்க, பாம்பெல்லாம் வரும், நம்ம உயிருக்கே ஆபத்தா போயிடும், இதுக்கு மேலெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வேணும்னா போங்க, நான் அது இருந்து தேடிட்டு தான் வருவேன் அப்படின்னு சிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இசைக்கு எப்படியாச்சும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஐஸ்வர்யா கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாப்ல. ஆனா ஐஸ்வர்யா ஏந்திரிச்சு இசக்கிய திட்டு திட்டுன்னு திட்டிப்புட்டு இப்பவே போய் பாரு அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னு கிளம்பிடுறாப்ல. பயந்து போன இசக்கி நேரா வந்து மகா கிட்ட சொல்லி, மகா நேரா போயிட்டு காயத்ரி அவங்க அம்மா கிட்ட எதுவும் பேச விடாம தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவா அப்படியே தேடிக்கிட்டே கொஞ்சம் கீழே போய்கிட்டே இருக்கிறாப்புல. அப்ப நம்ம சிந்துவோட இன்னொரு தோடும் கிடைக்குது. அதே டைம்ல சிந்து பக்கத்துல நெருங்கிடுறாப்புல சிவா. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.